அம்மா வீட்டிலேருந்து முக்கியமாக கொண்டு வந்த புளி. இது வந்து ரொம்ப பழைய புளி, குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு கடுகு தீர்ந்து போச்சு. ஸோ எப்போவுமே கடுகு அம்மா தான் வாங்கி தருவாங்க, எனக்கு நமக்கு வாங்க தெரியாது. கொல்லிமலையில் போய் அந்த செட்டு வாங்கிட்டு வருவாங்கல்ல, கடுகு, ஜீரகம். ஜீரகம் வந்து சூப்பராக இருக்கு பாருங்கள், ஜீரகம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது முள்ளு முருங்கை இலைன்னு சொல்லுவோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சளிக்கு நல்லது. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷான நாட்டு கருவேப்பிலை, அது கொஞ்சம் பிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இது ஒரு மருந்து செடி, என்ன செடின்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னங்க, எல்லாருக்கும் ஃபேவரட் என்ன, முருங்கைக்கீரை. அப்படியே பச்சை பச்சையாக இருக்கேன். இப்போ நேற்று தான் வந்தோம், இன்னைக்கு கூட அந்த ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குது பாருங்கள். இது எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரில. ஆனால் என்னோடய ஃபேவரட்டான சுண்டக்காய் இது. புளிக்குழம்பு, சாம்பார், வத்தல் என்ன வேணாலும் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இங்கேயுமே சென்னையிலுமே அவைலபிளாக கிடைக்கிது. அடுத்து என்ன, நாட்டு முருங்கைக்காய். இதோட நீளமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை அகலத்துக்கு தான் வரும், ரொம்ப பெருசாலாம் வராது. ஆனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து என்ன, வாழைப்பூ தண்டு. அடுத்து வெத்தலை, நாட்டு வெத்தலை சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் மரத்தில் இருந்த ஒரே ஒரு மாங்காய், வேறு ஒன்றுமே எடுத்துகிட்டு வரலங்க. நான் மட்டும்தான் எங்கள் அம்மா வீட்டில் போனால் எல்லாத்தையும் இப்போல்லாம் பொட்டலம் கட்டி எடுத்துகிட்டு வரேன்னா, இல்லை எல்லா பொண்ணுங்களுமே அவங்கவுங்க அம்மா வீட்டுக்கு போனால் பொட்டலம் கட்டி தான் எடுத்துகிட்டு வர்றீங்களா?